இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நான் நேற்று சொன்ன யோவான் திருமுகம் மிக ஆழமான இறையியல் கருத்துக்களை உள்ளடக்கியது நேற்று சொன்னேன். நேற்று நாம் வாசித்த பகுதிகள், கடவுளுடைய பிள்ளைகள் பாவம் செய்ய மாட்டாங்க. இன்றைக்கு இன்னும் ஆழமாக நம்ம தியானிக்கவிருக்கிறோம். அதில் இன்றைய வாசகத்தில் எனக்கு பிடித்த ஒரு பகுதி, ஒரு சில வச்சுக்கலாம், ஒன்று ரெண்டு இந்த பகுதிகளை உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். வாசிக்கிறேன் பாருங்க. என்னுடைய மைய வசனமாக தான் இந்த மைய வசனமாக தான் முதல் வாசகம். கடவுளிடமிருந்து பிறந்தவர் எவரும் பாவம் செய்வதில்லை. எவன் ஒருவன் தன்னை கடவுளுடைய பிள்ளை என சொல்லிக் கொள்கிறானோ அவன் பாவம் செய்வது கிடையாது. பாவத்தை கண்டா பயப்படுவான். அதான் இறையச்சம்னு சொல்லுவார்கள். அந்த இறையச்சம்தான் ஞானத்தின் தொடக்கமான நீதிமொழிகள் சொல்லுகிறது, சீராக் சொல்லுகிறது. எவன் கடவுளுக்கு பயப்படுகிறானோ அவன் பாவம் செய்ய மாட்டான். பாவம் செய்யலாம் கடவுளுடைய பிள்ளை. நீங்க பாருங்க, கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் எவரும் பாவம் செய்வது கிடையாது. ஏன்? அதான் மிக முக்கியமான, இதுதான் இன்றைக்கு நாம் தியானிக்க வேண்டும். ஏன்? ஏனெனில் கடவுளின் இயல்பு அவர்களிடம் இருக்கிறது. கடவுளுடைய தன்மை அவங்க கிட்ட இருக்குது. ஆதியாகமத்துல 1:26 வாசிப்போம் நாம. கடவுள் தம் உருவிலும் சாயலிலும் மனுஷனை படைச்சார். ஆண்டவருடைய சாயலை கொண்டவன் மனுஷன், ஆண்டவருடைய உருவை கொண்டவன் மனுஷன். வாசிச்சு பாருங்க, தொடக்க நூல் 1:26. கடவுள் மனுஷனை படைக்கும் பொழுதே தன்னை போலவே அவனை படைச்சார். தன் உருவிலும் தன் சாயலிலும் படைச்சார். இன்னொன்னு வாசிக்கலாம் நாம. ரெண்டாம் அதிகாரம் 7ஆம் வசனம் வாசிச்சு பாருங்க பார்ப்போம். தன்னுடைய உயிர் மூச்சையே மனுஷனுக்கு கொடுத்து மனுஷனை படைக்கிறார் ஆண்டவர். ஆண்டவருடைய உயிர் மூச்சு, மூச்சு காற்று, அவருடைய உயிர் நமக்குள்ள இருக்குது, மறந்துடக்கூடாது நம்ம. அப்போ கடவுளுடைய உருவத்தையும் உயிர் மூச்சையும் நமக்கு அதான் உள்ள இருக்கிற சோலை தான் நமக்கு. ஆண்டவருடைய உயிர் காற்றையே நம்ம, அதான் கடவுளுடைய இயல்பு. ஆண்டவர் நம்ம கூட எந்த அளவுக்கு நம்ம கூட கலந்துருக்காரு பாருங்க.
எந்த அளவுக்கு யோவான் அதை இது ஆழ்ந்து சிந்தித்திருந்தா இப்படி சொல்லுவார் பாருங்க, பார்ப்போம். திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. கடவுளிடமிருந்து பிறந்த எவரும் பாவம் செய்வது கிடையாது, ஏனென்றால் கடவுளின் இயல்பு அவரிடம் இருக்கிறது, அவங்க இருக்குது. இன்னும் ஆழமா பாருங்க. கடவுளிடமிருந்து பிறந்தவராய் இருப்பதால் அவரால் பாவம் செய்ய முடியாது. நீ யோசிச்சாலும் சரிதான், உனக்கு பாவம் செய்ய வராது. உனக்கு ஒரு தவறான பாதையில போறேன்னா உனக்கு கை கால் செலவு வந்துடும். நீங்க சிலர் பாருங்க பாப்போம், ஒரு தவறா பேசுறதுக்கு ஒரு லட்சம் முறை யோசிப்பாங்க. பேச வராது, யோசிப்பாங்க. தம்முடைய சிந்தனையோ சொல்லோ செயலோ அடுத்தவங்களுக்கு பாரமாக ஆகக்கூடாது, அடுத்தவங்களுக்கு காயப்படுத்தக்கூடாது, ரொம்ப நூத்து யோசிப்பாங்க. இந்த வார்த்தையை பாருங்க இங்க. கடவுளிடமிருந்து பிறந்திருப்பதால் அவர்களால் பாவம் செய்ய இயலாது. நேர்மையாய் செயல்படாதவரும் தம் சகோதர சகோதரிகளுக்கு அன்பு செலுத்தாதவரும் கடவுளுடைய பிள்ளையா ஒருபோதும் இருக்க முடியாது. அன்பும் நேர்மையும் ஆண்டவர்கிட்ட இருந்து வருது. அது யார்கிட்ட இல்லையோ அவன் ஆண்டவருடைய பிள்ளை இருக்கவே முடியாது. அவங்க யாரு? அலகையின் பிள்ளை. அவங்ககிட்ட ஆண்டவருடைய உரு கிடையாது, அவனுடைய உருவம் அவங்ககிட்ட கிடையாது, அவனுடைய சாயல் அவங்ககிட்ட கிடையாது, அவனுடைய உயிர் மூச்சு அவங்ககிட்ட கிடையாது. மாறாக என்ன இருக்குது? சாத்தானுடைய உயிர் மூச்சு தான் அவங்ககிட்ட தான் உண்மை. இந்த வாசகமா அதை சொல்லு பாருங்க. இன்னைக்கு நீ ஆண்டவருடைய பிள்ளையா பாவம் செய்ய மாட்டே. ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருது. ஒரு கிராமத்துல ஏதோ ஒரு நிகழ்வுல என்ன பண்றாங்க, சாமிக்கு மாதா கூடத்துல உணவுப் பொருள் படைப்பாங்க இல்லையா, அதை படைக்கிற டைம் அது. அப்ப நான் ஜெபம் சொல்ல போயிருக்கிறேன். அப்போ வந்து எல்லா பொருள் பதார்த்தங்கள்லாம் சாப்பாடு ஸ்வீட்டுகள்லாம் வச்சு படைக்கிறாங்க சாமிக்கு. அது ஒரு அந்த வீட்டில் ஒரு முக்கியமான நாள் வச்சுங்களேன். அப்போ பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, கும்பு ஓடி போய் அதை ஒரு பொருள் எடுக்க, ஒரு குழந்தை ஒரு பிள்ளை, சின்ன பிள்ளை அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது. கூட இருக்கிற இன்னொரு பிள்ளை சொல்லுது, எடுக்கூடாது எடுக்கூடாது, சாமி கண்ணை குத்திடும், சாமி கண்ணை குத்திடும், எடுக்கூடாது. அந்த பிள்ளை என்ன பண்றா, திரும்ப அந்த சின்ன குழந்தை எடுக்க முற்படுது. பெரியவங்க என்ன பண்றாங்க, குழந்தை தான் விடுங்க எடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. அந்த குழந்தை அந்த பெரியவங்க சொல்லுது, சாமி கிட்ட சாமி கும்பிட்டு அப்புறம் தான் சாப்பிடணும், சாமி கண்ணை குத்திடும்.
அதாவது ஒரு சின்ன குழந்தை தான், இது ஒன்றும் பெரிய தேவ குத்தம் இல்லை. இருந்தாலும் அந்த குழந்தைக்கு இருக்கிற எண்ணத்தை பாரு. சாமி கிட்ட ஜபம் சொல்லிட்டு தான் சாப்பிடணும், சாமி கிட்ட வச்சிருக்கிறோம், ஜபம் சொல்லிட்டு சாப்பிடலாம், இது ஒன்றும் பெரிய கொலை குத்தம் இருந்தாலும் அந்த குழந்தையோட எண்ணத்தை பாருங்க. அதை நம்ம எச்சில் பண்ணக்கூடாது. அதை நம்ம வந்து ஒரு இது ஒன்றா பெரிய நரகத்துக்குரிய குற்றமாக கிடையாது. இருந்தாலும் அந்த குழந்தையோட எண்ணத்துக்காக சொல்கிறேன். ஒரு தப்புன்னா மனசு வராது, தப்பு செய்யக்கூடாது, தப்பு செய்ய குழந்தை எண்ணத்தை பாருங்க. இதுதான் குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னு சொல்லுவார். ஏன்னா குழந்தைகள் தவறு செய்ய மாட்டேன். இந்த வாசகம் பார்க்கணும் நம்ம. நாம் கடவுளுடைய பிள்ளைகளா? நாம் கடவுளுடைய இயல்பை கொண்டவர்களா? சிந்திச்சு பார்க்கணும் நம்ம. அப்படி கடவுளுடைய இயல்பை கொண்ட பிள்ளைகள் நாம் என்றால் நாம் பாவ காரியத்தில் ஈடுபட மாட்டோம், நேரிய காரியத்தில் ஈடுபடுவோம். நம்முடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்து வாழ்வோம். அவர்கள்தான் ஆண்டவருடைய இல்லத்தில் வாழ முடியும். அவர்கள்தான் ஆண்டவருடைய இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருக்க முடியும். அவங்க தான். சரி, நான் நல்லபடியாக வாழணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு நல்ல நல்ல பாதையில் போகணும்னு ஆசைப்படுறேன். இந்த உலகம் விடுமா? இந்த உலகம் என்னை நல்லவனாக வாழ விடுமா? சிந்திச்சு அது மிகப்பெரிய கேள்விக்குரியது. முதல் திருமுகம், இந்த யோவான் திருமுகம் எழுதப்பட்ட அந்த முதல் நூற்றாண்டுல என்ன அந்த பின்னணி எப்படி இருந்துச்சுன்னா, யூதர்கள் பழமைவாதிகள் அப்படின்னு சொல்லுவோம், பழமைவாதிகள்னு சொல்லுவோம், அவங்க சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணாங்க, யாவே இறைவனை மட்டுமே நம்புவார்கள். இயேசு மெஸ்ஸியா நம்ப மாட்டாங்க, மறுதளிப்பாங்க. இயேசு மெஸ்ஸியா கிடையாது, எங்களுக்கு தான் யாவே ஆண்டவர் தான். இப்படிப்பட்ட கருத்திலே மக்களையும் வளைக்க முற்பட்டார்கள். இயேசு வணங்காத, இயேசு சொல்ற பாதையில போகாத, ஏசப்பா மெஸ்ஸியா கிடையாது, அவர் மனுஷன் தான், கடவுள் கிடையாது, யாவே மட்டும்தான் கடவுள், அவரையே வணங்குங்க, ஏசப்பா சாதாரண மனுஷன் என்ற தப்பறை கொள்கைகளை மக்கள் மத்தியிலே பரப்பி வந்தார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் இந்த நூல், இந்த திருமுகம் எழுதப்படுது. இந்த சொல்ற யோவான் சொல்ற வார்த்தை பாருங்க பார்ப்போம். பிள்ளைகளே, எவரும் உங்களை நெறி தவற செய்ய விடாதீர்கள். ஊர்ல ஆயிரம் சொல்லுவான், நீ நல்ல பாதையில தான் போவ, தடுப்பான். நீ நல்ல பாதையில போய் ஆண்டவருக்கான பாதையில பயணிக்க அவனுக்கு பிடிக்காது, தடுப்பான். வார்த்தைங்க பைபிள் பாருங்க இன்னைக்கு. பிள்ளைகளே, எவரும் உங்களை நெறி தவற செய்ய விடாதீர்கள். கிறிஸ்து நேர்மையாளராய் இருப்பது போல, கிறிஸ்து நேர்மையாளராய் இருப்பது போல நீங்கள் என்ன பண்ணுங்க? நேர்மையாளராக இருங்க. சரிங்களா? என்ன வார்த்தை பாருங்க. கிறிஸ்து நேர்மையா இருக்கிறாரு. அதே போல அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் உங்கள் செயல்பாடுகளில் நேர்மை உள்ளவர்களாக இருங்கள். பாவம் செய்யறான்னா அவன் சாத்தானுடைய பிள்ளை, அவன் பேய் குழந்தை, விட்டுரு அவனை. அவன் காட்டுற பாதையில போயிடாது. உலகம் என்ன பண்ணும்? மாய வலையில இழுக்கும். நீ நல்ல பாதையில தான் போவ, மற்றவங்க அது கேலி பொருளை தெரியும், கவலைப்படாது. உனக்குரிய பரிசை உனக்கு ஆண்டவர் கொடுப்பார், அவங்க கூட பரிசை சாத்தான் அவங்களுக்கு கொடுப்பான். அதுபோல நீ கவலைப்படாது. நான் வேதியருக்கு படித்து வந்த புதுசில் பைபிள் எடுத்துக்கிட்டு தான் நான் கோயிலுக்கு போவேன். ஆனால் இப்போ அப்படி போகிறதில்ல. அந்த புதுசில் அந்த ஒரு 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 என்ன ஒரு தாட் எனக்கு. அங்கே போவேன், அங்கே இருக்கின்ற அங்கே செர்மன் மறையுரை பைபிளை குறிப்பு எடுத்துக்கொள்வேன். நான் பைபிளை சின்ன ஒரு நோட்டு வச்சுருப்பேன். அதில் முக்கியமான ஒரு நிகழ்வுகள் ஒரு கதனால குறித்து வச்சுக்குவேன். மறையுறை மலரின் இதழ்கள்னு சொல்லி அது டாபிக் போட்டு வச்சுருப்பேன். அதில் எழுதி வச்சு இன்னும் வச்சுருக்கேன் நான். அதை நான் அது மாதிரி எழுதி வச்சுக்குவேன். நான் அப்படி போகும் பொழுது எல்லாம் என் வயசு பசங்க ஆமாம் பெரிய பக்திமான் போகிற பைபிள் எழுதுன்னு போகிற பாரு. உலகம் நம்மை இழிவாகத்தான் பேசும். நாம் நேரிய காரியங்களை செய்தால் நம்ம காலவாரி கூட காத்துட்டு இருக்கோம். அவன் மட்டும் எப்படி போலாம் மேலே, அவன் மட்டும் ஆண்டவருடைய காரியம் செய்கிறானே, நல்லா இருக்கக்கூடாது, இழுப்போம். இப்படித்தான் இந்த உலகம் இருக்கும். எனவே அந்த குழிக்குள்ள நம்ம விழுந்துடக்கூடாது, நம்ம கவனமாக இருக்கணும். திரும்ப வாசிக்கிறேன் பாருங்க. பிள்ளைகளே, எவரும் உங்களை நெறி தவறச் செய்ய விடாதீர்கள். கிறிஸ்து நேர்மையாளராய் இருப்பது போல நேர்மையாய் செயல்படுகிறவர் நேர்மையாளராக இருக்கிறார். நீங்க என்ன பண்ணுங்க? கிறிஸ்துவை போல வாழுங்கள். பாவம் செய்து வருகிறவர் அலகையை சார்ந்தவர், அவங்க பேய் குழந்தை. நீ கிறிஸ்துவோடைய பிள்ளையா பேயோடைய பிள்ளையா முடிவு செஞ்சுக்க. இன்றைக்கு சாய்ஸ், இந்த விஷயத்தை திருச்சபை நம்ம கையிலே கொடுக்குது. நீ முடிவு செஞ்சுக்கோ. ஏசப்பா நல்லவர், நீ நல்ல பிள்ளையாரு. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. தாய் எப்படி அப்படித்தான் புள்ள இருக்கும், நூல் எப்படி அப்படித்தான் சேலை இருக்கும். நம்முடைய ஆண்டவர் யா? ஏசப்பா. அவரை போல நீ இரு. என்னுடைய மயக்கத்தை தான். அப்படி இருந்தால் நம்ம எல்லோரும் ஆண்டவருடைய இல்லத்தில் தங்கி வாழும் மக்களாக இருக்கலாம். இந்த நற்செய்தி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிக்கிறதை விட என்னுடைய விவிலிய பேராசிரியர், என்னுடைய ஆன்மீக குரு, என்னோட ஆன்ம குரு தந்தை பெஞ்சமின் அவர்கள், அவர் சார் இறந்துட்டாங்க. மிகச்சிறந்த விவிலிய அறிஞர், விவிலிய விற்பனர்னு சொல்லலாம்.
அவர் இந்த விஷயத்தை அடிக்கடி சொல்லுவார், இந்த பகுதியை. ஏனென்றால் கடவுளுடைய வீட்டில் யார் வாழ முடியும்? யோவானுடைய சீடர், திருமுழுக்கு யோவானுடைய சீடர் என்ன பண்றாங்க? 2 பேர் போறாங்க. போயிட்டு ஏசப்பாவிட்ட கேட்குறாங்க, ரபி நீங்க எங்க தங்கியிருக்கீங்க? நீங்க எங்க தங்கியிருக்கிறீங்க? அதுக்கு ஏசப்பா சொல்ற வார்த்தை, வந்து பாருங்க, வந்து பாருங்க. நான் நல்லவனா, யோக்கியமானவனா, அநியாயக்காரனா, இல்லையா, நான் எப்படி வந்து பாருங்க. ரபி, நீர் எங்கே தங்கி இருக்கிறீர்? நீர் எங்கே தங்கி இருக்கிறீர்? இந்த கேள்விக்கு ஆண்டவருக்குரிய பதில், வந்து பாருங்க. அவங்க என்ன பண்றாங்க? அவரோடு அங்கு போனாங்க, அவரோடு தங்கினார்கள். ஆண்டவோடு தங்கினார்கள். ஆண்டோட இல்லத்திலே அவரோடு இருந்தார்கள். எவன் நேர்மையாளரோ, யார் அன்புக்குரியவரோ, யார் அன்பின் காரியத்தை செய்கிறாங்களோ, யார் மற்ற எல்லோரையும் அன்பு செய்து வாழ்கிறாங்களோ, யாரோட இயேசு மெசியா விசுவசிக்கிறார்களோ, அவர்களுக்கு ஆண்டோட இல்லத்திலே இருப்பிடம் உண்டு. இன்றைக்கு அந்த நட்சத்திரம் தான் சொல்லுது. அன்னைக்கு ரபி, நீங்க எங்க தங்கியிருக்கிறீங்க? வந்து பாருங்க. சென்றார்கள், தங்கினார்கள். நாமும் ஆண்டவோடு தங்க வேண்டுமா? ஏசப்போட பிள்ளையை நாமளும் வாழணுமா? நேர்மையாளராக இருப்போம், அன்பின் காரியங்களை செய்வோம். ஒரு அருள்வாக்கு இணைய பகுதி நான் பார்க்கும் அதை கேட்கும் பொழுது ஒரு விஷயத்தை குருவானவர் அதில் பதிவு செய்திருந்தார். நான் அதை இங்கே மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை உங்ககிட்ட உங்களுக்கு பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். இந்த உலகத்தில் அதாவது யாருமே ஆண்டவரை தவிர யாரும் நல்ல புனிதர் கிடையாது. எல்லாம் பாவிகள் தான். நம்மெல்லாம் பாவிகள் தான், மனுஷங்க தான். நம்ம கூட பாவம் இருக்கிறது இல்லையா? பாவமே இல்லாத ஒரு ஆண்டவர் மட்டுமே. இப்போ தண்ணி, இவ்வளோ தண்ணி இது வச்சுக்கோமே. இப்போ சாக்கடையில் வர தண்ணி நாற்றம் அடிக்குது. ஒரு குட்டில் இருக்கிற தண்ணி அழுக்காக இருக்குது. கடலில் இருக்கிற தண்ணி உப்பாக இருக்குது. சாக்கடை நாற்றம் அடிக்குது, துர்நாற்றம், கிட்ட போக முடியாது. சதா குட்டைங்கள் அங்கே நிற்கிற தண்ணி அழுக்காக கிடக்குது. கடலில் இருக்கிற தண்ணி உப்பாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தன்மையில் தன்னுடைய பயன்பாட்டை இழந்து அதுங்க இருக்குதுங்க. ஆனால் சூரிய வெப்பத்தால் இந்த எல்லா நீரும் மேலெழும்புகிறது.
சூரிய வெப்பத்திற்கு தன்னை அதை எழுப்பிக் கொள்கிறது, தன்னை கொடுக்குது, இந்த எடுத்துக்கும். அப்படி மேலிருந்து அதே தண்ணீர், இந்த சாக்கடை நீர் தான் ஆவியாகவும் போகுது இல்லையா? இந்த குட்டையில் இருக்கிற தண்ணி தான் அழுக்கு தண்ணி தான் ஆவியாகவும் போகுது. கடலில் இருக்கிற உப்பு தண்ணி தான் ஆவியாகவும் போகுது. அப்படி அனைத்து தண்ணீரும் ஆவியாகி மேலே மேகமாக இருந்து அது மழையாக பொழியும் பொழுது சுவையா இருக்குது. இந்த அழுக்கு தண்ணி அங்கே போகும்போது அழுக்கா இல்லையே, இந்த சாக்கடை அங்கே போக நாத்திரமா இல்லையே, உப்பு தண்ணி உப்பா இல்லையே. மழை பொழிகிற போது சுத்தமான தண்ணீரா மழையா பொழியுது. எப்படி அது? எப்படி அது? இந்த நீர் சூரியனுக்காக தன்னை ஒப்பு கொடுக்கிறது, தன்னை மேல் எழுப்புகிறது, சுத்தமான தண்ணீரா திரும்பி வருது, ஒரு மாற்றம் பெறுகிறது. இதே போல சகோதரர்களே, நம்ம பாவத்தில் தான் இருக்கிறோம். நம்ம வந்து சாக்கடை நீராக இருக்கிறோம், உப்பு நீராக இருக்கிறோம், குட்டை தண்ணி அழுக்கு தண்ணியாக கிடக்கிறோம். கவலை வேண்டாம். நாம் நம்முடைய ஒளியான இறைவனை, நம்முடைய கதிரவன், நம்முடைய பகலவனை ஆண்டவர் இயேசுவை நோக்கி நம்மை உயர்த்தினால் கடவுள் நம்மை நல்ல நீராக மாற்றி நம்ம அருளை பொழிவார். நம் பாவங்களை குறையும். யாருமே, நான் திரும்ப சொல்றேன் பாருங்க, புனிதர்கள் எடுத்துக்கங்க, யாரும் எடுத்துக்கங்க, அனைவரும் பாவத்தை உட்பட்டவர்கள் தான். தாவீது ராஜா, தாவீதின் குலத்திலிருந்து தான் மெஸ்ஸியா வருவார்னு ஆண்டவருடைய வாக்கு. அப்ப ராஜா பாவம் செஞ்சாரு, பாவம் செஞ்சாரா இல்லையா? உரியா இன்னொருத்தருடைய மனைவியை இவர் தவறாக நோக்கினார். மனம் நொந்து அழுதார், மனம் நொந்து அழுதார், ஆண்டவர் மன்னித்தார். இன்னும் யார? மோசே, எகிப்தியனை கொலை செய்துட்டு வந்தவர். அவரைத்தான் என்ன பண்ணாங்க? யாவே இறைவன் அந்த மக்களை வழிநடத்துவர்களிடம் மாபெரும் பொறுப்பை கொடுத்தார். சரிங்களா? பேதுரு முதல் முதல் திருத்தந்தை, ஏசப்பாவே தெரியாத 3 முறை பொய் உரைத்தார். ஏசப்பா யாரும் தெரியாது எனக்கு, நான் பார்த்தே கிடையாதுன்னாரு. அவரைத்தான் முதல் திருத்தந்தையாக உயர்த்தினார் ஆண்டவர். யார்? தூய பவுல். தூய பவுல் என்ன பண்ண பாருங்க பார்ப்போம். தமஸ்கு நகர் கிறிஸ்தவங்களை கொலை பண்றதுக்காக போறாரு. அவரைத்தான் திருச்சபையின் மாபெரும் தூண்களை ஒரு தூணாக உயர்த்தினார் ஆண்டவர். அதனால நாம் பாவிகளா இருக்கலாம், பாவ கரையோடு இருக்கலாம். ஆனால் இந்த நீரை தண்ணீரை போல நாம் நம்முடைய ஒளியான ஆண்டவர் நோக்கி நம்மளை உயர்த்துகின்ற பொழுது நமக்கு நாம் நல்ல நீராக ஒரு மாற்றம் பெறுவோம். சகோதர சகோதரிகளே, எனவே அப்படிப்பட்ட உருமாற்றம் பெறும் பிள்ளைக்குத்தான் ஆண்டவருடைய இல்லத்தில் இடம் உண்டு. அந்திரேயாவும் இன்னொருத்தரும் போறாங்க இல்லையா, போய் தங்குறாங்க ஆண்டவர் இல்லத்துல. அப்படின்னு எங்க தங்கிருக்கிறீங்க, வந்து பாருங்க. போனாங்க, தங்குனாங்க. ஏனென்றால் கடவுள்கிட்ட வந்தவங்க பாவம் செய்ய மாட்டாங்க. அழகின் பிள்ளை தான் பாவம் செய்வான். எனவே நாம் அழகின் பிள்ளையா ஆண்டவருடைய பிள்ளையா? Choice is yours. சிந்திச்சு பார்ப்போம். நாம் கடவுளுடைய பிள்ளையாக இருந்தால் நாம் பாவம் செய்து அழுக்கு தண்ணி எப்படி வேணா இருக்கலாம், கடவுள் நம்மை தூய நீராக மாற்றுவார். தூய நீராக மாற்றுவார் சகோதரர். எனவே நாம் நல்ல உருமாற்றம் பெற, தூய நீராக நாம் உருமாற்றம் பெற ஆண்டவருடைய ஜெபிப்போம். நிச்சயமாக கடவுள் நம்முடைய குற்றம் குறைகளெல்லாம் நீக்கி நம்மை நல்வழி நடத்தும் நல்ல பிள்ளைகளாக மாற்றுவார். நன்றி, நாளை சந்திப்போம்.